ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணை இன்று ஒரு பெண்ணிடம் சண்டை போட்டு கொண்டு உள்ளார் தங்கமே. யார் என்று கேட்டு நீ உடனே கோபப்பட வேண்டாம். உனக்காகத்தான் உன்னுடைய வாழ்க்கை துணை அந்த பெண்ணிடம் சண்டை போட்டு வருகின்றார். ஏனென்றால் அந்த பெண் உன்னை பற்றி ஏதோ கூறி இருக்கிறார். அதை உன்னுடைய வாழ்க்கை துணையால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் அவளிடம் உன் துணை சண்டை போட்டு கொண்டு உள்ளார் தங்கமே. உன்னை பற்றித்தான் பெருமையாக பேசிக்கொண்டும் இருக்கின்றார். நீ செல்லும் வழிகளில் உள்ள நல்லது கெட்டது எல்லாம் உனக்கு முன்பே நான் உணர்த்துகின்றேன் பலமுறை. ஆனால் உன் பழக்கத்தின் அடிப்படையில் உன் புரிதலும் உள்ளது தங்கமே. அதன் அளவிலேயே நீ புரிந்தும் கொள்கின்றாய். எந்த ஒரு நல்ல பழக்கத்தையும் தொடர்ந்து 21 நாள் பழகு. அதன் பின் அது உன் வாழ்க்கையில் கடைசி வரை விடாமல் கூட வரும் என்பார்கள். உனக்கு ஒரு இடையூறு ஏற்பட போகிறது என்றால் முன்பே ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நான் உணர்த்தியும் இருப்பேன். அதை நீ உணராமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? உனக்கு விழிப்பு நிலை இல்லை என்று அர்த்தம். விழிப்பு நிலை உண்டாக என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். மனதாலும் உள்ளத்தாலும் உன் வேலையை செய்து கொண்டே இரு. என்னை உன் நினைவில் மட்டும் வைத்துக்கொள். உனக்கு வேண்டியதை தக்க சமயத்தில் நிச்சயம் நான் உனக்கு கொடுத்து விடுவேன் தங்கமே. இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்காக படைக்கப்பட்ட அந்த ஒருவர் உனக்காகவே ஒரு பெண்ணிடமும் சண்டை போட்டு உள்ளார். அவர் மனதில் உள்ள காதல் இப்பொழுது மலர்ந்தும் விட்டது. நிச்சயம் கூடிய விரைவில் உனக்காகவே அவர் வருவார் தங்கமே. உன்னை தேடி வந்து இனி ஒரு நாளும் நாம் பிரியக்கூடாது என்ற வார்த்தையையும் உன்னிடம் கூறத்தான் போகின்றார். அதை கேட்டு நீ மகிழ்ச்சி அடைய போகின்றாய். நான் இருக்கின்றேன் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.